ஓவரா கத்து நான் தொண்டைய புடிச்சு நிம்பி நிம்பி விட்டுட்டேன் இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா காலை வச்சு லாக் பண்ணல முட்டி லாக் ஆயிடுச்சு அவளுக்கு நொண்டி ஒண்ணி நடந்துகிட்டு இருக்கா உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல போல உடம்பு நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் கலையில வளர்ச்சி நெளிச்சிட்டேன் காயங்கள் வேற உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு பேசுனா இப்படித்தான் இருக்கும்

பேசனி பேசின எரிச்சலா வாயமுறி வாய முறி வாய புத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நெகத்தை வச்சு கீறி வாய்ப்பூரா காய்ப்புச்சு ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நம்பி நிம்பி விட்டுப்பிட்டேன் இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா காலை வச்சு லாக் பண்ணல முட்டி லாக் ஆயிடுச்சு யாருக்கு அவளுக்கு நடந்துகிட்டு இருக்கா உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல உடம்பு நல்ல போய் சுருட்டி எடுத்துட்டேன் கலையில வச்சு மலைச்சு நெரிச்சிட்டேன்

கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை இப்போ ஏன் வந்து அப்படியே டாப்பிக்கை மாத்துறான் நீயும் டாப்பிக்கை மாத்திட்டு பேசாதனே நீ அது தப்பு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் ஜத்தம் போட்டுட்டேன் இப்ப ஒரு நாலு நாள் கழிச்சு வராங்க போல ரெண்டு நாள் கழிச்சு வராங்க போல இதுக்கு கூட்டிட்டு போய் இவனை சின்னவனை கூட்டிட்டு போறதுக்கு கூட்டிட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்துட்டு அனுப்புறதுக்கு எதோ கிராமுறா போல ஹம் செய்வா செய்வா செய்யக்கூடிய ஆள்தானே புதுசாவா செய்றா எங்க வீட்ல பேசக்கூடாது கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறது இங்க வராதீங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடு அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்து வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேன் பாத்தியா கேட்டியா அவளுக்கும் அதான் சொல்லிட்டேன் சொத்த போறேன் நகைச்சு போறேன் எழுதி வைப்பேன் எங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ள போட அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த சொத்துக்கா நாங்க உட்காந்துக்கிட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இருந்தாக்கா கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது பண்ணி எதுக்கு இவ்வளவு போடுறீங்கமா கம்மியா போடுங்கமா அடுத்து போட்டுக்கணும் நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படி தாண்டி சொன்னேன் இப்ப அதுதாண்டி சொல்ற நினைச்சு பேசுவீங்க அப்படி தாடியா சொல்ற இருடி ஓமல சத்தியண்டி நீங்க தங்கச்சிக்கு இருக்க சொத்தப்பறம் இனிமே தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவரடி அப்ப இது வாங்கினா உன் தலையில அழைச்சு சத்தியம் சத்தியம் பண்ண ஓடிட்டான் இன்னொரு ஏன் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் நான் எப்படி அவ அடி சத்தியம் பண்ணிக்கிறேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பாப்பையே கேட்டேன் நைசா அப்படியா அவரு மாமா நம்பர் கொஞ்சம் கூடு அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிருக்கான் போல தப்பாக்கி என்ன நினைக்க போறாங்க அவர்கிட்ட கொடுத்துரு நான் வந்து இது யதார்த்தமா சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டோம்னா அப்போ யாருங்க வாங்கி கொடுக்குறதுன்னு கேட்டாங்க தெரியாதுன்னு நான் சொல்லலை அவர்கிட்ட எங்கள் மாமனை தான் யார் லட்சம் லட்ச ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல நான் சொல்லலை அவர்கிட்ட இவங்க இது எதுவும் தப்பாக நினைச்சிக்க அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டேன் இப்போ எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது இல்லம்மா இல்லம்மா அவங்க இதான் என்ன இது தப்பா நினச்சிக்க போகிறாங்களம்மா அதுக்கு அதுக்கு தம்மா அப்படின்னு சொல்லி அது கம்முன்னு ஆயிட்டா நீ என்ன சொன்னா நான் சொன்னேன்னு சொல்லவே இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்புலன்றதுன்னு விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் அறுபது லட்ச ரூபாய் எழுபது லட்ச ரூபா போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க சொல்றேன் இவ சொல்ல சொல்லலாம்னு நினைக்கிறேன் அது வந்து அது வேற மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்றது இவ பேசலாமா அடுத்து அடுத்து டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வருது தொண்டை வலிக்குது ஹாஸ்பிடல் போணும் எதுக்கு ஹாஸ்பிடல் என்ன குளுமேமே போய் ஹாஸ்பிடல் போய் உட்கார்றது எனக்கு என்னமா உடம்பெல்லாம் என்னமா 10 வயசுல இருந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா உனக்கா வலி தாங்க முடியல அவளை போட்டு நான் லாக் பண்றேன் எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு அந்த மலைப்பாம்பு மூவ் பண்ண விடாம நாலா பக்கம் டேமேஜ் ஆயிருக்கு என்ன பாத்துக்கிட்டே என்னடா பண்றீங்கன்னு சும்மா அப்பா வா வந்து ஏறி அம்மா கிட்ட மேல தூமு குத்து அவ அம்மா பேசுறப்ப ஏய் வாய முடி நீ வாயமுடு கத்தாத வாய முடு அப்படின்றாங்க அம்மா அவரு ஏய் வாய மூடு வாய மூடு நீச்சிக்கிட்டே இருக்க வாய மூடு இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் இருப்பானா அவனே அவன்கிட்ட எப்ப பாத்தாண்ட அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் அதான் சொன்னா அதையும் சொன்னா அதான் எங்க அப்பா சொல்லிக்கிட்டுதான் இருக்காரு வேணா வேணாம் நான் தான் சரி இல்லப்பா வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணாத்தான் கூப்பிட்டு இருப்பான் போலமா கூட்டிட்டு போய் தொலை அதைத்தான் சொல்லி கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதான் பெண்ணத்துக்கு வேணா தான் வேணா இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க அதனாலதான் அப்பா நீ மட்டும் சொல்ற என்ன ஏத்தி விடுறாரு ஏத்திடுறாரு இப்ப தெரியுது உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுறேன் அந்த பக்கம் போய் வேணா தான் சொல்லி இந்த மாதிரிதான் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதனால உங்க அப்பா டிசன்ஸ்ல வச்சிருக்கீங்க நான் தேவையில்லாம இது உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றதுல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றாரு உங்க அப்பா சொல்றது இதேதான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது விட்டுற கிடையாது ஆள்கிட்ட அப்படின்னு வெளிய பேசுறது நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன தே அப்படின்னு அப்படா அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போறதுக்கு நம்மள பயமுறுத்துற மாதிரி புரியுதா நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா பெரிய கும்புடு போட்டு கிளம்புங்கடான்ரு எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கறதுக்கு நம்ம என்னத்த சொல்ல ஏ படத்துல படுது சங்கு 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 பாபு குடிச்சு நெம்பி நெம்பி விடு சங்கு கோலாவரைய ஒரு குழு குடிச்சு விட்னேன் பாபு சொண்டை கடிச்சு வலி எச்சி விட முழுக்க முடியல போல வலிக்குது போல ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா அங்க போன சுனங்கிட்டா முகம் கீரை எல்லாம் போய் மாறி போச்சு முகம் இழுத்து விட்டது போ முகத்துலதான் அடிப்படுது அப்புறம் அப்புறம் அப்ப பேசுற அதைத்தான் சொன்னேன் பேசுறதுன்னா பேசுனா அப்படித்தான் அதிகமா அப்ப தேவை பேசாத பேசாத நீ வாய மூடு இல்லனா இப்படி தான் நடக்கும் பிண்ட் பேசக்கூடாது ஏன் அப்படி சொன்னானாம் நீ நீ என்ன சொன்னே எங்கள்ட்ட கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவங்கட்ட பேச கூடாது நீ என்னடி சொல்றது என்ன நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை புற இந்த விஷயத்தை புற வீட்டு விஷயத்தை புற எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்கட்ட எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்றா எங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசு அன்னைக்கு பிரச்சனை நடந்த நீதானே பேசுனேன் எங்க அப்பா மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேட்கறா நீதான சொன்னேன் எங்க அப்பாகிட்ட அப்புறம் நான் அப்பா மட்டும் மாமனார் தேவைப்படுது உனக்கு அப்படின்னு பிரெண்ட் ஹாக்கிக்கோங்க டிபியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க மதுரை காதகிணறு பகுதியைச் சேர்ந்தவர் தங்கப்பிரியா இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்ப்பவர் இவருக்கும் மதுரையை அடுத்த அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் போலீஸ்காரராக பணியாற்றி வரும் பூபாலன் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது இந்த தம்பதிக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ளனர் பூபாலின் தந்தை செந்தில்குமரன் இவரும் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டராக பணியாற்றி வருகிறார் பிரியா திருமணத்தின் போது பெண் வீட்டார் சார்பில் அறுபது பவுன் நகை வெள்ளிப் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்டவை சீர்வரிசையாக கொடுக்கப்பட்டது இந்த நிலைகள் கடந்த சில மாதங்களாக கூடுதல் வரதட்சணை வாங்கி வருமாறு மாமனார் செந்தில்குமரன் கணவர் பூபாலன் மாமியார் விஜயா நாத்தனார் அனிதா ஆகியோர் சேர்ந்து தங்கப்பிரியாவை பல்வேறு சித்திரவதைகளுக்கு ஆளாக்கியுள்ளனர் இதற்கிடையே நேற்று முன்தினம் புதிதாக வீடு வாங்குவதற்காக உன் தந்தையிடம் இருந்து பணம் வாங்கி வருமாறு கூறி தங்க பிரியாவை அடித்து உதைத்துள்ளனர் மேலும் கூடுதல் வரதட்சணை வாங்கி வராவிட்டால் கொன்றுவிட்டு வேறு திருமணம் செய்து கொள்வேன் என்று கணவர் பூபாலன் மிரட்டியுள்ளார் இதில் பலத்த காயமடைந்த தங்கப்பிரியா மருத்துவ அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் இது குறித்து தங்கப்பிரியா தனது பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்துள்ளார் அவர்கள் அளித்த புகாரின் பேரில் தங்க கணவர் பூபாலன் மாமனார் செந்தில்குமரன் மாமியார் விஜயா நாத்தனார் அனிதா ஆகியோர் மீது பாப்பன் திருப்பதி போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள் தற்போது காவலர் பூபாலன் அவரது இடம் தன் மனைவியை எப்படி சித்திரவதை செய்தார் என்பதை சந்தோஷமாக கூறுகிறார் அதை அவரது சகோதரி ரசித்து கேட்கும் ஆடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது